வணக்கங்க. வாரன் பஃபட் 95வது வயசுல ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருக்காரு. 15 வயசுலேருந்து சம்பாத்தியம் பண்ண ஆரம்பிச்சவர். 80 ஆண்டுகள் சம்பாத்தியத்தில் கொடிகட்டி பறந்திருக்காரு. உலகின் பங்கு வர்த்தகத்தில் மிக தலைச்சிறந்த முதலீட்டாளர் மட்டுமில்லை, லாபகரமான நபரும் கூட. எப்படி இவருடைய 80 ஆண்டுகள் வெற்றிகரமா வாழ முடிஞ்சது? ரெண்டு விஷயம் வேணுங்க. ஒருத்தர் தொழிலிலும் வெற்றி அடையணும், ஆயுட்காலமும் நீடிச்சிருக்கணும். 95 வருடம் உயிரோட இருந்து இருக்கிறார், ஸ்டில் now இருக்கிறார். 80 ஆண்டுகள் தொழில கோலாட்சி செலுத்துறார். இவங்க ஜாதகம் எல்லாம் எப்படி இருக்கும், எப்படி இருந்தா நாமளும் அந்த மாதிரி எதிர்காலத்தில் இருக்க முடியுங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. உங்களுக்கு லக்கணம், லக்கணாதிபதி நல்ல சுபத்துவத்தோட நல்ல ஒரு லக்கணத்திலே ஆட்சியாகவோ 5 9ல நல்ல ஒரு சுபகிரகத்தோட தொடர்பு இருந்தா ஆயுட்காலம் அதிகம். சனி குருவோட சேர்ந்திருந்தால் அவங்களுக்கு நிச்சயமாக நீண்ட காலம் தொழிலில் கோலாட்சி செலுத்தக்கூடிய யோகத்தை தரும், எந்த துறையாக இருந்தாலும் சரி. அப்ப நமக்கு ரெண்டே ரூல்: லக்கணம், லக்கணாதிபதி நல்ல சுபகிரகத்தோட 1, 5, 9ல இருந்தாலும் ஆயில் ஓகே. சனிக்குரு சேர்க்கை நன்றாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு நீண்ட கால தொழில். இந்த இரண்டு யோகங்களால் நாமும் வாரன் பஃபெட்டாக முடியும் என்பதை இந்த வீடியோவின் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வேறொரு பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.